சாதாரணமாக ஒரு இராணுவ வீரர் இறந்தா ஒருபோதுமே நாங்கள் அந்தந்த இடங்கள்ல கொண்டே புதைக்கிறீர்கள். நாங்கள் எடுத்து கொண்டு வந்த விட தாயதை பின்னிட்ட கொடுப்போம், அல்லது சிதறி போனா சில நேரங்கள்ல அப்படி நடக்கலாம். முழு முப்பத்தி மூன்று எலும்பு குடும்பங்கள்ல எட்டு வயசு பிள்ளை ஒன்பது வயசு பிள்ளை ராணுவ இடங்களா இருக்கல. அது மற்றது விமல் வீரவன்ச சம்ப தொடர்பா நான் கருத்து கருவிக்க தேவையில்லைன்னா நீங்க கேட்க நீங்க சிரிப்பீங்க. உங்களுக்கு என்ன விமல் வீரவன்ச யார், அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, எல்லாமே எங்களுக்கு தெரியும். எங்களை பொறுத்த வரைக்கும் அதான் நான் பாராளுமன்றத்தில் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், இதை கட்டாயம் போடுங்கோ. பாராளுமன்றத்துல வோக்கட்டேக் வரும்போது நான் கதைத்த அந்த வளமையாக பாராளுமன்றம் வந்து பெரிய ஓப்பன், அதாவது சகல நாங்கள் கதைக்கிற எங்களுடைய மீட்டிங்கள், கமிட்டி மீட்டிங்கள் எல்லாமே ரெக்கார்டிங் எடுக்கலாம், இப்போ வீடியோ ரெக்கார்டிங் எடுக்கலாம். எங்களுடைய சபாநாயகர் ஜெகத் விக்ரம நான் கடைசி பாராளுமன்ற தேதி அன்று எழுதி கொடுத்து நான் ரிக்வெஸ்ட் உண்டு, கடைசியா வோக்கட்டேக்கர் எதிர்கட்சி தலைவரை சந்தித்த மீட்டிங் வீடியோவை தர வேணும். அதுக்கு அவர் ரிவ்யூஸ் பண்ணி எழுதி கொடுத்திருக்கிறார், அது தரையிலாண்டு. அதற்கு பிறகு ஆர்டிஐல கொடுத்திருக்கிறார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆர்டிஐல கேட்க வேண்டிய நிலைமைக்கு அரசாங்கம் இருக்குது. ஏனெண்டா அந்த வீடியோவில் வோக்கட்டேக்கரோட நடக்கிற மீட்டிங்ல வந்து இப்போ நீங்கள் ஆர்டிஐ உங்களுக்கு தெரியும், ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் தெரியும். நான் எனக்கு லோயர் லோயர் இல்லை, நான் எடுத்து வாட்ச் பார்த்தேன். அதுல நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வரும், இன்டர்நேஷனல்ல பிரச்சனை வரும் மட்டும்தான் அந்த இதுல கொடுக்க இயலாது. ஒரு சர்வதேச மனித உரிமை ஆணையாளர் வந்த வீடியோவை கூட வெளியே விட மாட்டோம்னா உங்களுக்கு வடிவாக தெரியும். பார்சிரியரோட எங்களுடைய இவர்களுக்கு இருக்கிற அந்த அந்த இதுகள் வந்து அந்த நான் பேசிட்டேன் நேர நேரடியாக அந்த மீட்டிங்லேயே நான் நேரடியாக பேசிட்டேன். ஐயா நீங்க செய்யற பிள்ளை இல்ல பிமல் ரத்நாயக்க செய்யற பிள்ளை சிங்கள சனம் தான் எங்களை கொண்டது கொண்டது இவங்க தான் இவர்கள் எங்களுக்கு நீதியை வழங்கலான்னு சொன்னதை வெளியால வந்தா பிரச்சனை வருமென்றதால இவர்கள் அந்த வீடியோவை கூட வெளியே தாராறுல ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல போட்டிருக்கிறேன். அந்த விடயத்தை நீங்க கட்டாயம் சொல்லணும், அது சரியான முக்கியமானது. அன்னையில நான் பார்த்தேன்னா நியூஸ் ஃபயர் அல்லது வேற ஒரு மீடியா உண்டுல ராமநாதன் அச்சு அர்ச்சுனா வந்து ஏஐ சம்பந்தப்பட்ட படங்களை வைத்துக்கொண்டு பாராளுமன்றத்தில் புரளியை கிளப்புகிறார்கள் என்று சொல்லி அந்த நியூஸ் ஃபயர் என்ற ஊடகம் வந்து போட்டிருந்தது. இதுல என்ன சிரிப்பெண்டா, நான் இலங்கையில் இருக்கிற மூன்று பல்கலைக்கழகங்கள்ல மருத்துவம் படிச்சிருக்கிறேன். பேராதனையில, யாழ்ப்பாணத்துல, கொழும்புல. ஒரு ஸ்கெலிட்டனை பார்த்து படங்களை பார்த்து அதுல கெஸ் பண்ணி இது ஒரு குழந்தையினுடையதா இருக்கும்னு மட்டும் சொல்ல தேவையில்லை. இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு டாக்டர் வந்து பேசி ஃபர்ஸ்ட் இயர்ல படிக்கிறதே போனுகளோட தான் தெரியும், நீங்க பார்ப்பீங்க. அப்போ எங்களுக்கு பார்க்கவே அப்போ இந்த இந்த என்னுடைய பதினஞ்சு பத்து வருஷ கரியர்ல ரெண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுல இருந்து இந்த மெடிக்கல் கரியர்ல என்றால் இப்போ கிட்டத்தட்ட பத்தொன்பது வருஷம் மெடிசின் படிக்கணும் மட்டும் ரெண்டாயிரத்து ஆறு எலெக்ஷன் நடத்துலேருந்து இந்த வரைக்கும் ஒரு ஸ்கெலிட்டனை பார்த்து அது வந்து ஒரு ஸ்கெலிட்டன் ஹோல்ட் பண்ணி கொண்டிருக்கிறது வந்து ஒரு சின்ன பிள்ளைன்ற ஒரு போனா ஹியூமரஸா ஃபீமரான்னு சொல்ல தெரியாமல் நாங்கள் ஒரு விடயங்களையும் கதைக்கிறீர்கள். ஆனால் எங்களுக்கு வந்து நீதிமன்றங்கள்ல நூறு வீத நம்பிக்கை இருக்குது, இந்த விசாரணைகள் ஒழுங்காக நடக்கும். ஆனால் அரசாங்கத்துல இந்த நம்பிக்கையும் இல்லை. நீதிமன்றம் என்றைக்கு அரசாங்கத்தால கண்ட்ரோல் பண்ணப்படுகிறதோ அன்றைக்கு தமிழ் மக்களுக்கு அநீதிகள் நடக்கும். அது ஒரு முக்கியமான விடயம். ரெண்டு ஒன்று ரெண்டு சட்டத்தரணிகள் சொல்லிக் கொண்டிருக்கணும். ராமநாதன் அர்ச்சுனா வந்து சிங்கள சட்டத்தரணிகளா ராமநாதன் அர்ச்சுனா வந்து அப்படியான ஒரு முப்பத்தி மூன்று எலும்பு கூடுகள் சம்பந்தமா பொய் சொல்லுகிறார் என்று அதை ஒபிஷியலாகவே அந்த அந்த அகவல் பணிகளில் ஈடுபடுற சட்டத்தரணி, தமிழ் சட்டத்தரணி நான் நினைக்கிறேன் ரணிதா நினைக்கிறேன், அவ ஒபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிக்க முப்பத்தி மூன்று எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் சிங்கள சட்டத்தரணிகள் நான் மேலே நான் பார்த்தேன்னா ஒரு ஏதோ ஒரு சட்டானோ ஏதோ ஒரு ப்ரோக்ராம் உள்ள அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் முப்பத்தி மூன்று எடுக்கவில்லை, எடுத்த துண்டுகளை தான் முப்பத்தி மூன்று சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் போய் சொல்லுகிறார்கள். அப்ப நாங்கள் அப்படியான ஆக்களை பார்க்காம தமிழ்ல எங்களை தான் பார்க்கிறது, என்ன இவர் சொல்றாரு எங்களுக்கு என்று. ஆகவே நான் நினைக்கிறேன் அது ஒரு கொஞ்சம் கவலைக்குரிய விடயம். என்னன்னா நான் எனக்கு கிட்டத்தட்ட மெடிசின் பத்து வருஷம் படிச்சிருக்கிறேன், நான் அதோட வேலை செய்திருக்கிறேன். நாவே சில பேர் நினைக்கிறேன் நான் எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் பொலிட்டிக்ஸ் பொலிட்டிஷியன் இல்லை, பேசிக்கலாக ஒரு டாக்டர் என்றையும் மறக்கிறேன் தான் கவலையா இருக்கு.